விளையாட்டு வீரர் மற்றும் ஒரே ஒரு பயிற்றுனர் மட்டும் இருக்கலாம். மற்றவங்களும் தயவுசெய்து அந்த கேலரிக்கு வெளியே போயிருங்க. விளையாட்டு வீரர் மற்றும் ஒரே ஒரு பயிற்றுனர் தான் இருக்க வேண்டும்.
இந்த போட்டியை துவக்கி வைப்பவர்கள் ரெட்டிவெட்டி குபேந்திரன் அண்ணன் அவர்களும் வத்திவெட்டி சேர்ந்த சாமியம்மன் அவர்களும் மற்றும் சந்திரன் பிட்டர் மாமா அவர்களும் துவக்கி வைப்பார்கள்.
சார் ரெண்டு உள்ள வாங்க சார். திருச்சி அண்ணா ஒரு நிமிஷம் அப்படி லேண்ட் இருங்க.
இந்த போட்டியை
Toss win by M M K Vathipatti, choose to court.
Land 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 படியா ராஜானே ராஜானே அனௌன்ஸ் பண்ணுங்க. இப்போட்டியை துவக்கி வைப்பவர்கள்
இப்போட்டியை துவக்கி வைப்பவர்கள் ரெட்டிவெட்டியை சேர்ந்த குபேந்திரன் அவர்களும் வத்திவெட்டியை சேர்ந்த சாமியம்மாள் அவர்களும் மற்றும் சந்தன் பிட்டர் மாமா அவர்களும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்குடிய அணியினர்
விளையாடும் வீரர்களுக்கும் துவக்கி
வந்திருக்கும் அணிகள் தங்கள் பொன்னான பெயரை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாடும் வீரர்களுக்கும் துவக்கி வைப்பவர்களுக்கும் கமிட்டி சார்பாக நன்றி நன்றி நன்றி.
என் எம் எஃப் முடுவார்பட்டி அதனை எதிர்த்தாடும் செவன் கில்லர் கீழடி சிவகங்கை.
வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை கமிட்டியில் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Raid for Trichy. Super raid. மூன்று புள்ளிகள். King of Trichy.
திறமைக்கு உருவம் தடையில்லை. போனஸ் ஒன்று மூணு. எம்எம்கே ஒன்று, கிங் ஆஃப் கிங் மூணு.
அடுத்த டீம் ரெடியாங்க. என்எம்எஸ் முடுவார்பட்டி மற்றும் கில்லர்ஸ் கீழடி சிவகங்கை மாவட்டம். அடுத்த டீம் என்எம்எஸ் முடுவார்பட்டி கில்லர்ஸ் கீழடி ரெடியாங்கப்பா.
Vathipatti ரெண்டு, திருச்சி மூணு.
ரெண்டு மூணு. வாத்திப்பட்டி ரெண்டு, கிங் ஆஃப் கிங் மூணு.
Bonus.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு வந்து கமிட்டியில் என்ட்ரி கொடுங்க. நல்ல முயற்சி.
சூப்பர்யா.
சிறந்த முயற்சி. வத்திப்பட்டி நாலு, திருச்சி மூணு. Four three.
அடுத்த team N M S Muduvarapatti seven killers Keezhadi Sivaganga. அதுக்கடுத்து Sundu friends club Sirukulam Madurai, Suravai brothers Surakkapatti.
Point for Vathipatti. Vathipatti ஏழு, திருச்சி நாலு. Good raid.
சூப்பர்யா சூப்பர்யா
Number eight Trichy ஆறு, வத்திப்பட்டி ஏழு.
தம்பி. அடுத்து N M S Muduvarapatti seven killers Keezhadi Sivaganga மாவட்டம்.
Point for Vathipatti eight six.
எட்டு மூணு எம்எம்கே எட்டு சாரி எட்டு ஆறு எம்எம்கே எட்டு கிங் ஆஃப் கிங் ஆறு. வந்திருக்க டீம் உங்க டீமோட பேரை கமிட்டியில பதிவு பண்ணுங்க. வந்துட்டு யாரும் போய் தூங்கிறாங்க, அடுத்தடுத்து மேட்ச் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு வந்து டீமை என்ட்ரி கொடுத்துட்டு போங்க.
Point for Vathipatti. Vathipatti ஒன்பது புள்ளிகளும் கிங் ஆஃப் திருச்சி ஆறு புள்ளிகளும்.
போனஸ். அருமடா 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 அருமடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
Super tackle two point.
அடுத்தபடியாக என்எம்எஸ் முடுவார்பட்டி மற்றும் செவன் கில்லர்ஸ் கீழடி.
Trichy ஒன்பது புள்ளிகள், வத்திப்பட்டி ஒன்பது புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள்.
இங்க சரிக்கு சரி சரிக்கு சம. அடுத்தபடியாக NMS Muduvarpatti seven killers Keezhadi அடுத்த டீம்.
Good tackle for Trichy.
அதுக்கப்புறம் சுண்டு friends club Sirukulam Madurai, Suravai brothers Surakkapatti.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த திருச்சியிலிருந்து வந்திருக்கும் கிங் ஆஃப் கிங் அணியினர். பேருக்கு ஏத்த மாதிரி ஆடுறாங்க ஆட்டம். என்ன ஆட்டம், ஆளு பார்க்கத்தான் சிறுசு, ஆட்டம் ஃபுல்லா பெருசு.
Raid out.
இவ்வளவு பெரிய மாநில அளவிலான ஓபன் போட்டியில் பங்கு பெறுவதற்கு மன தைரியத்தோடு வந்திருக்காங்கல்ல, இந்த டீமுக்கு ரசிகர்கள் எல்லாரும் பாராட்டுங்க.
சிறப்பு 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 சிறப்பு.
திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, சும்மா எங்கே ரெட்டியப்பட்டி காலப்பட்டிலாம் கிடையாது, திருச்சி. உண்மையிலே திருச்சிங்க.
ஒரு சின்ன சில்லு நிற்குது சிங்கிளா.
Cellphone. Raid out.
கைதட்டுங்கப்பா, கைதட்டுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சூப்பர் சூப்பர் சிங்கிளா சிங்கிளா சூப்பர் ரைடுடா. திறமைக்கு பரிசியா அந்த முயற்சி இருக்கு பத்தியா, அந்த அருமையான முயற்சி.
புள்ளி எடுத்தால் அண்ணன் சேக்கண்ணன் வந்து தம்பிக்கு நூறு ரூபா அன்பளிப்பு தரானா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, அருமையான முயற்சியா. ஆடுறா சார் வருவது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி, முயற்சிக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தம்பிக்கு வாழ்த்துக்கள். Two plus two three point.
அந்த சிறுவனுக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
Vathipatti பதினஞ்சு, திருச்சி ஒன்பது புள்ளிகள். Half time change, half time change.
அடுத்தபடியாக என்எம்எஸ் முடுவார்பட்டி மற்றும் செவன் கிளாஸ் கீழடி சிவகங்கை. அதுக்கடுத்து
Vathipatti பதினஞ்சு, திருச்சி ஒன்பது.
அதுக்கடுத்து சுண்டு பிராண்ட் கிளப் சிறுகுளம் மதுரை, சுரவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி. ரெடியாங்கப்பா.
தம்பி கிங் ஆஃப் கிங் நல்லா விளையாண்டீங்கன்னா உங்களுக்கான சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு. உங்க திறமையை காட்டுங்க.
Bonus
சபாஸ்
number nine one point Trichy.
சபாஸ், சரியான ஆட்டம். பக்கத்துல இருக்க வெயிட் மேட்சுக்கே போக மாட்டான், ஓப்பன் மேட்சுக்கு திருச்சியிலேருந்து வந்திருக்காங்கப்பா. ஆ? அதுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு உணர்வு வேணும். அப்ப எவ்வளவு நேசிப்பாங்கன்னு பாருங்க.
Raid out. Vathipatti பதினேழு புள்ளிகளும் திருச்சி பத்து புள்ளிகளும். ஏழு புள்ளி முன்னிலையில் வத்திப்பட்டி. கடைசி ஐந்து நிமிடம், last five minutes.
சபாஸ்,
Only one point for Trichy.
Super super super.
தான் பயணித்த இரண்டு ரைடுமே வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார் கிங் ஆஃப் கிங் அணியின் நம்பர் ஒன்.
அடுத்தபடியாக என்எம்எஸ் முடுவார்பட்டி மற்றும் செவன் கிளாஸ் கீழடி ரெடியாங்கப்பா. அதுக்கடுத்து சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுகுளம் மதுரை, சிறுவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி ரெடியாங்கப்பா.
கடைசி நான்கு நிமிடம். திருச்சி பன்னெண்டு, வத்திபட்டி பத்தொன்பது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்களேன், பார்வையாளர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சூப்பர் முயற்சியா, அருமை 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 அருமை.
Raider out for Vathipatti. Last three minutes, கடைசி மூன்று நிமிடம். Time out Vathipatti.
காட்டல காட்டவே இல்லடா. இந்த மாதம் டப்புன்னு முடிச்சா மாத்திடுறா.
கடைசி இரண்டு நிமிடம்.
அடுத்த ரெடியாங்கப்பா NMS,
Do or die third raid.
அடுத்த ரெடியாங்கப்பா N M S Muduvaroti seven killers Keezhadi ரெடியாங்க.
Do or die third raid.
NMS Muduvaroti மற்றும் செவன் கில்லர்ஸ் கீழடி சிவகங்கை மாவட்டம். அடுத்தபடியாக சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுகுளம் மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி ரெடியாங்க. மேட்ச் முடிய போகுது.
Two point.
சூப்பர் ரைடுப்பா. ஆடுறா ஆடுறா, அருமை, அற்புதம். போனஸ் போட்டாப்பா. அவர் பாராட்டுகள் பாராட்டுகள் பாராட்டுகள்.
Bonus
அருமைடா அருமைடா, அருமை அருமை அருமை. போனஸ் போட்டேன் அப்போதே. வாடா வாடா வாப்பா வாப்பா. சூப்பரா போனஸ் விட்டு விட்டியா தம்பி.
bonus king of Trichy அணி நம்பர் அஞ்சுக்கு கபடி சார்பாக வாழ்த்துக்கள். கடைசி ஒரு நிமிடம்.
சாணாச்சு விடு விடு. சார்ஜ் இல்லைடா, முடிஞ்சா மாற்றிடு. சூப்பர்ப்பா.
Match over win by Vathipatti. திருச்சியிலிருந்து வருகை புரிந்த கிங் ஆஃப் திருச்சி அணியினருக்கு வத்திப்பட்டி கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரெண்டு டீமுக்கு இரண்டு டீமுக்குமே வாழ்த்துக்கள். Trichy boys king of king.
மென்மேலும் வளரணும்.